சீராக் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதினெட்டு வரையுள்ள இறை வார்த்தைகள். நாவினால் தவறு செய்யாதோர் பேறு பெற்றோர். அவர்கள் பாவங்களுக்கான மன உறுத்தல் இல்லாதவர்கள். தம் மனசான்றால் கண்டிக்கப்படாதோர் பேறு பெற்றோர். நம்பிக்கை தளராதோரும் பேறு பெற்றோர். கஞ்சனுக்கு செல்வம் ஏற்றதல்ல, கருமிக்கு அதனால் என்ன பயன்? தமக்கென செலவிடாமல் சேர்த்து வைக்கும் செல்வம் பிறரையே சென்றடையும். அச்செல்வத்தால் பிறரே வளமுடன் வாழ்வர். தங்களையே கடுமையாக நடத்துவோர் அடுத்தவருக்கு எங்ஙனம் நன்மை செய்வர்? அவர்கள் தங்களிடம் உள்ள செல்வங்களையே துய்த்து மகிழத் தெரியாதவர்கள். தமக்கு தாமே கருமியாய் இருப்போரை விட கொடியவர் இலர். அவர்களது கஞ்சத்தனத்துக்கு இதுவே தண்டனை. அவர்கள் நன்மை செய்தாலும் அது அவர்களை அறியாமல் நிகழ்கின்றது. இறுதியில் தங்கள் கஞ்சத்தனத்தையே காட்டிவிடுவர். பொறாமை கொண்டோர் தீயோர். பிறரை புறக்கணித்து முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொள்வர். பேராசை கொண்டோர் உள்ளது கொண்டு நிறைவு அடைவதில்லை. பேராசையுடன் கூடிய அநீதி உள்ளம் தளர்வு அடைய செய்கிறது. கருமிகள் மற்றவர்களுக்கு உணவை அளந்தே கொடுப்பார்கள். அவர்களின் உணவறையில் எதுவும் இராது. குழந்தாய், உள்ளத்தை கொண்டு உன்னையே பேணிக்கொள். ஆண்டவருக்கு ஏற்ற காணிக்கை செலுத்து. இறப்பு யாருக்கும் காலம் தாழ்த்தாது என்பதையும் நீ சாக வேண்டிய நேரம் உனக்கு இன்னும் சொல்லப்படவில்லை என்பதையும் நினைவில் கொள். நீ இறக்கும் முன் உன் நண்பர்களுக்கு உதவி செய். உன்னால் முடிந்தவரை தாராளமாக கொடு. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கும் நன்மைகளை நன்கு பயன்படுத்து. உன் வாழ்வின் இன்பங்களை துய்க்காமல் விட்டு விடாதே. உன் உழைப்பின் பயனை பிறருக்கு விட்டு விடுவதில்லையா? நீ உழைத்து சேர்த்ததை பங்கிட்டு கொள்ள விடுவதில்லையா? கொடுத்து வாங்கு, மகிழ்ந்திரு. பாதாளத்தில் இன்பத்தை தேட முடியாது. ஆடை போன்று மனிதர் அனைவரும் முதுமை அடைகின்றனர். நீ திண்ணமாய் சாவாய் என்பதே தொன்மை நெறிமுறை. இலையடர்ந்த மரத்தின் சில இலைகள் உதிர்கின்றன, சில இலைகள் தளிர்க்கின்றன. ஊனும் உதிரமும் கொண்ட மனித இனத்திலும் சிலர் இறப்பர், சிலர் பிறப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.